ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி முப்பத்தி நான்கில் KANDHAR ALANKARAM பாடல் முப்பத்தி மூன்று முடியா பிறவி என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் அவர்களின் தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முடியா பிறவிக் கடலில் புகார் முழுதும் கொடுக்கும் மிடியால் படியில் விதனப்படார் வெற்றிவேல் பெருமாள். அடியார்க்கு நல்ல பெருமாள் அவுணர் குலமடங்கப் பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகழ்பவரே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் முப்பத்தி மூன்று முடியா பிறவி கடல் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. தாண்ட முடியாத பிறவி பெருங்கடலில் முழுக மாட்டார்கள். எல்லா நலன்களையும் கொடுக்கும் வறுமை பிணியால் வேதனை படமாட்டார்கள். வெற்றி பொருந்திய வேலாயுதத்தை தாங்கியவரும் தம் திருவடிகளை வணங்குகின்ற அடியவர்களுக்கு நன்மையை தருகின்ற பெருமாளும் அவனூர் கூட்டம் அழியும்படி தூளாக செய்த பெருமாளாக விளங்கும் திருமுருகப் பெருமானின் நாமத்தை ஓதுவதற்கு என்றும் அழிவில்லை என்ற அழகிய கருத்தை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு முடியா பிறவி கடலில் என்ற பாடலை ஆங்கில வரிகளில் த லிரிக்ஸ் முடியா பிறவிக்கடல் song of KANDHAR ALANKARAM now in English.
முடியா பிறவிக் கடலில் புகார் முழுதும் கொடுக்கும் மிடியால் படியில் விதனப்படார் வெற்றிவேல் பெருமாள். அடியார்க்கு நல்ல பெருமாள் அவுணர் குலமடங்கப் பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகழ்பவரே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ.